வணக்கம், நான் உங்கள் குருநாதன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விநாயகருக்கு இருக்கக்கூடிய ஆறு படை வீடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆறு படை வீடில் இருக்கக்கூடிய விநாயகரை நம்ம வணங்கினா நமக்கு என்ன விதமான நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். நிறைய பேர் நினைக்கலாம், முருகனுக்கு தானே ஆறு படை வீடுகள்லாம் இருக்குது, விநாயகருக்கும் ஆறு படை வீடுகள் இருக்கா அப்படின்னு நினைக்கலாம். ஆமாங்க, விநாயகருக்கும் ஆறு படை வீடுகள் இருக்குது. இது முதல் படை வீடு என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய திருவண்ணாமலை அண்ணாமலேஸ்வரர் கோயிலுக்குள்ளார பார்த்தீங்கன்னா அல்லல் போம் விநாயகர்ன்ற திருப்பெயரோட எந்த அருளி இருக்கிறாரு. அப்போ இந்த விநாயகரை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய அல்லல்கள் எல்லாம் நீக்கப்படும். அல்லல்னா என்னங்க? துன்பங்கள். நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் முற்றிலும் விலகுங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான விநாயகர் தான் இந்த விநாயகர். இது முதல் படையோட வீடு. இரண்டாம் படை வீடு எது அப்படின்னா விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருதகிரீஸ்வரர் திருத்தலங்க. இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் ஆழத்து விநாயகர்ன்ற திருப்பேரில் எழுந்தருளி இருக்கிறாருங்க. ஆழத்து விநாயகர்னு சொல்லும்போதே உங்களுக்கு என்ன சிறப்புன்னு நீங்களே புரிஞ்சிருக்கலாம். விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி ஆழத்தில் இருப்பார். ஆனாலும் இந்த விநாயகருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி கொடிமரம் இருக்கும். தனியாக இந்த விநாயகருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான விநாயகர் தான் இந்த ஆழத்து விநாயகர். அப்போ இந்த விநாயகரை நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு நல்ல செல்வ வளங்கள், நம்ம நல்ல கல்வி ஞானம்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான விநாயகருங்க இவர். அடுத்ததாக விநாயகருக்கு இருக்கக்கூடிய மூன்றாம் படை வீடு எது அப்படின்னா நம்ம திருக்கடையூர் தாங்க. திருக்கடையூர் எல்லாருக்குமே தெரியும். அங்கே இருக்கக்கூடிய கள்ள வாரண விநாயகர்னு திருப்பேரில் எழுந்தருளி இருப்பாருங்க. கள்ள வாரண விநாயகர்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, இந்த விநாயகர் என்ன செஞ்சார் அப்படின்னா அமுத கலசத்தை மறைச்சி வச்சு இவர் திருவிளையாடல் பண்ணதுனால இவரை செல்லமாக கள்ள வாரண விநாயகர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாருங்க. இந்த திருத்தலத்தோட புகழ் எல்லாருக்குமே தெரியும், மார்க்கண்டேயனுக்கு அருள் புரிந்த தலம்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட இந்த சிறப்பான திருத்தலத்தில் இருக்கக்கூடிய இந்த கள்ள வாரண விநாயகரை நம்ம வழிபடும் போது நமக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விநாயகருங்க இவர். அடுத்ததாக இருக்கக்கூடிய நான்காம் படை வீடு எது அப்படின்னு சொன்னால், மதுரையில் இருக்கக்கூடிய அம்மன் சன்னதிக்கு நுழைவாயிலுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய விநாயகர் தாங்க. அவர் தாங்க இந்த சித்தி விநாயகர். இந்த சித்தி விநாயகரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா மனசில் நம்ம என்ன எண்ணி நம்ம வழிபடுறோமோ அதை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான விநாயகருங்க இவர். இந்த சித்தி விநாயகரை வழிபட்டுட்டு தான் மாணிக்க வாசகர் என்ன செஞ்சார் அப்படின்னா, தான் குதிரை வாங்குறதுக்கு முன்னாடி தான் மனசில் நினச்சக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு மாணிக்க வாசகர் வேண்டிட்டு போனார். அதே போல் அவருடைய காரியங்கள் எல்லாமே வெற்றி அடைஞ்சிச்சு. அப்படிப்பட்ட இந்த விநாயகரை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய காரியங்கள், நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றி அடையுங்க. அடுத்ததாக விநாயகருக்கு இருக்கக்கூடிய ஐந்தாம் படை வீடு எது அப்படின்னா காசியில் இருக்கக்கூடிய துண்டிராஜ கணபதி. இந்த துண்டிராஜ கணபதிக்கு இன்னொரு ஒரு பேரும் இருக்குங்க. இவருக்கு துண்டி மகாராஜன்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்குது. இது இல்லாமல் தீட்சா கணபதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்குங்க. இந்த விநாயகருக்கு இருக்கக்கூடிய ஐந்தாம் படை வீடு காசியில் இருக்கனால மக்கள் வந்து காசியில் போயிட்டு விநாயகருக்கு இருக்கக்கூடிய ஐந்தாம் படை வீடை போய் காசியில் போய் வணங்குறதுங்கிறது மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படின்றதுக்காக நம்மளுடைய தமிழ்நாட்டிலே இந்த ஐந்தாம் படை வீடு இன்னொரு ஒரு வீடு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா நம்ம பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் தாங்க அவர். இந்த கற்பக விநாயகர் எப்படி எழுந்தருளி இருப்பார் அப்படின்னா தன்னுடைய தந்தையாரை வழிபடக்கூடிய ரூபத்திலே எழுந்தருளி இருப்பாருங்க. மட்டும் இல்லாமல் அப்பாவை வணங்கக்கூடிய ஞானத்தை இந்த உலக மக்களுக்கு எல்லாருக்குமே போதிக்கக்கூடிய ஞான குருவாகவும் இங்கே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கற்பக விநாயகருங்க இவர். அப்படிப்பட்ட இந்த கற்பக விநாயகரை நீங்கள் வணங்கும் போது உங்களுடைய நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஞானமும் கிடைக்குங்க. அடுத்ததாக விநாயகருடைய ஆறாம் படை வீடு எது அப்படின்னா திருநாரையூற்றில் இருக்கக்கூடிய சௌந்தரேஸ்வரர் சிவபெருமான் கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பொல்லா விநாயகருங்க. பொல்லா விநாயகர்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, பொல்லான்னு சொன்னால் உளியால் செதுக்கப்படாத விநாயகர்னு அர்த்தம். சுயம்பு விநாயகருங்க இவர். நம்பியாண்டார் நம்பிக்கை காட்சி கொடுத்ததும் இந்த பொல்லா விநாயகர் தாங்க. இந்த நம்பியாண்டார் நம்பிகள் மூலமாக தான் ராஜராஜ சோழன் ஒரு புது முயற்சி எடுத்தார். என்ன அப்படின்னா இந்த தேவாரம் திருவாசகத்தை எல்லாத்தையும் வெளி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது முயற்சி எடுத்து பொல்லா விநாயகரை வேண்டி தான் இந்த முயற்சி எடுத்தாங்க. அதே போல் அந்த முயற்சியிலையும் வெற்றி அடைஞ்சாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகரை நீங்கள் வேண்டும் போது நீங்கள் புது முயற்சிகள் என்ன எடுக்கிறீங்களோ அதை வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விநாயகர்கிட்ட நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான திருத்தலங்க இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா விநாயகருடைய ஆறு படை வீடுகள், அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ இந்த திருத்தலத்துக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேங்க. நம்புங்க, எல்லாமே நல்லதே நடக்குங்க. நன்றி நன்றி நன்றி.